காஞ்சிபுரத்தில் பிஜேபி பிரமுகர் செந்தில்குமார் பிறந்த நாளை முன்னிட்டு இளைஞர்கள் அன்னதானம், உடல் உறுப்பு தானம் மற்றும் கண் தானம். காஞ்சிபுரத்தில் தாமரை நாயகன் என அழைக்கப்படும் காஞ்சிபுரம் பாரதிய ஜனதா கட்சியின் காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி உரை ஒருங்கிணைப்பாளரும் காஞ்சிபுரம் மாவட்ட துணைத் தலைவரும் விவசாய அணியின் காஞ்சிபுரம் மாவட்ட பார்வையாளருமான செந்தில்குமார் நாற்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அவரின் நாற்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு செந்தில் பிரதர்ஸ் குழுமத்தை சேர்ந்த நாற்பத்தி ஐந்து இளைஞர்கள் உடல் உறுப்பு தானம், நாற்பத்தி ஐந்து இளைஞர்கள் கண் தானம் ஆகியவற்றை அரசு மருத்துவமனையில் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து தூய்மை பணியாளர்களுக்கு கையுறை, பாதுகாப்பு கவசம், புடவைகள் ஆகியவற்றை செந்தில்குமார் வழங்கினார். பின்னர் மாலையில் காமராஜர் வீதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற பிறந்த நாள் விழா கலந்து கொண்ட தவயோகி சஞ்சீவி ராஜா சுவாமிகள் உடல் உறுப்பு தானம், கண் தானம் செய்தவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி செந்தில்குமார் அவர்களை வாழ்த்துகளையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்தார். இந்த பிறந்த நாள் நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் ஆலய மற்றும் ஆன்மீக பிரிவு மாவட்ட தலைவர் அதிசயம் குமார், மாநகர தலைவர் ஞானசூரியன், மாவட்ட துணைத் தலைவர் வெங்கடேசன், மாநகர துணைத் தலைவர்கள் சென்ட்ரிங் சங்கர், செயலாளர் கோடீஸ்வரன், திலகர் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள், காஞ்சி நகர முக்கிய பிரமுகர்கள், பத்திரிகையாளர்கள், கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அரசியல் தலைவர்கள் பிறந்த நாள் விழா கொண்டாடுவது வழக்கமானால் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இளைஞர்கள் மத்தியில் உடல் உறுப்பு தானம், கண் தானம் ஆகியவற்றை விழிப்புணர்வு ஏற்படுத்த வகையில் நடத்தப்பட்ட இந்த பிறந்த நாள் விழா அனைவரின் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் பெறும் வகையில் அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.